அஸ்ஸலாமு அலைக்கும். நூறானி காயிதாவோட முதல் பாடம் மட்டும்தான் பார்த்துருந்தோம். ரெண்டாவது பாடம் பார்க்க கொஞ்சம் நான் டைம் எடுத்துச்சு, சாரி. வாங்க இனிமேல் தொடர்ந்து பார்க்கலாம். ரெண்டாவது பாடத்துக்கு பேர் முர்கபாத், ஓகேங்களா? தனி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இப்போ அலிஃபு லாம் இதை வந்து எப்படி குரானில் வந்து எப்படி எப்படியெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்றத தான் இந்த முர்கபாத் அப்படின்ற பாடத்தில் பார்க்க போகிறோம். பாருங்கள், லாமு அலிஃபு, இப்போ பாவோட அலிஃப் சேர்ந்து வந்திருக்குங்களா, இந்த மாதிரி எல்லாம் வரும். அதாவது பாவோட அலிஃப் வருது அப்படின்னா ஒரு அலிஃப் வந்து நீட்டி ஓதணும் அந்த இடத்துல. இப்போ லாமு இது ஜீம், ஓகேங்களா? லாமு அலிஃபு, லாம் பா, லாம் அலிஃப், பா லாம் பா. அடுத்து காஃப். காஃப் வந்து எத்தனை விதத்தில் வந்து குரானில் வரும் அப்படின்றது தான் இப்போ இதில் இப்போ சொல்கிறாங்க. காஃப் வந்து 3 விதமாக வரும், ஓகேங்களா? அடுத்து காஃப் பா, காஃப் தா, காஃப் அலிஃப், காஃப் அலிஃப், ஓகேங்களா? பா காஃப் தா, தா காஃப் சா, பா தா சா நூன் யா, இதெல்லாம் எப்படி வந்து குரானில் சொல்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பா அலிஃப் இந்த மாதிரி தான் எல்லாமே வரும். ஸோ இங்கே பாருங்கள், கீழே பாருங்கள், பா சீன், இதெல்லாம் மேக்ஸிமம் இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒருக்கா சொல்கிறேன், ஓகேங்களா? சாரிக்கா, நடுவில் பையன் வரனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இனிமேல் இன்ஷால்லா இந்த மாதிரி வரமாட்டான். பாருங்கள், சா ஜீம் தா ஹா, மேலே 2 புள்ளி வந்துச்சுனாவே தா தான், கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து இங்கே பாருங்கள், நூன் ஜி ஹா, ஓகேங்களா? அடுத்து மேலே ஒரு நுக்குத்தா வந்திருக்குங்களா? இந்த மாதிரி கர்வ் சிம்பல் வந்து ஒரு நுக்குத்தா மேலே வந்துச்சுன்னா அது ஹா. இதே நுக்குத்தாவே வரல அப்படின்னா ஹா. நுக்குத்தா கீழே வந்திருக்கு அப்படின்னா அது ஜீம், ஓகேங்களா? கேர்வு கீழே நுக்குத்தா வருது அப்படின்னா அது ஜீம். இப்போ பா ஜீம், ஓகேங்களா? அடுத்து பா மீம், யா மீம், நூன் மீம், ஓகேங்களா? யா இதெல்லாம் நல்லா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த யா தா ஆஃப் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து குழப்பம் உங்களுக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்கில் குழப்பம், தொடர்ந்து ஓத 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 நமக்கு வந்து இதெல்லாம் புரிய ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து நம்மளே ஸ்பீட் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டிங்கன்னா குரான் ஈஸியாக ஓதிடலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த சட்டங்களை சொல்லி தந்துட்டு அடுத்து அலிஃப் ஜூஸ் சொல்லித்தரேன், அடுத்தடுத்து ஒவ்வொன்றா சொல்லித்தரேன், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அடுத்து ஜீம் ஹ ஹ, இந்த ஹான்றதே வந்து 3 விதத்தில் வந்து வருது பாருங்களேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொன்றா நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பட்டு நீங்கள் உங்களுக்கு புரியலை அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா மேபி இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வர காலத்தில் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் எடுத்து சொல்லுவேன், ஓகேங்களா?
பாருங்கள், ஹா வந்து 3 விதத்தில் வருது. இது ஹாக்கு மேலே 2 புள்ளி இருந்தால் தா, இது ஹா ஹா. இங்கே பாருங்கள், பா ஹா நு மீம். ஓகேங்களா? யா ஹா பா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொன்றா படிங்க. இது வந்து தால் தால் ரா ஜா. தால் வந்து எப்படி எப்படியெல்லாம் குரானில் வரும், ஷீன் எப்படியெல்லாம் வரும், ஐன் எப்படியெல்லாம் வரும் அப்படின்றத தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இனிமேல் வந்து உங்களுக்கு அடுத்து வந்து ஒரு அதுலேயே ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதாவது என்னென்னா பரீட்சைன்னு ஒன்று சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை வந்து நீங்கள் கரெக்டாக படிச்சிட்டிங்க, எந்தெந்த இடத்துல என்னென்ன எழுத்து அப்படின்றத நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ ஈயாக்கா நஸ்தாயின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் எத்தனை எழுத்து இருக்குது அப்படின்றத நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ அங்கே ஃபா சீன் யா அந்த 3வது லைனில் பாருங்கள், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா, அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
பாடம் வந்து ஹரக்கத் தான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒவ்வொரு விஷயமா சொல்லித்தரேன்.
அடுத்த பாடம் ஹரக்கத். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வர்றதில் அதை பார்க்கலாம்.
ஓகேங்களா?
ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.